கிருஷ்ணன் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருக்கிறவங்களும் விரதம் இருக்க முடியாதவங்களும் கூட கட்டாயமாக கிருஷ்ணனோட நாமத்தை உச்சரிப்பது கிருஷ்ணரோட அருளால் நம்மளுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். மேலுமே கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு நம்மளோட வீடுகளில் கிருஷ்ணரோட படத்திற்கு முன்னாடி கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. அதில் முக்கியமாக கிருஷ்ணருக்கு பிடித்த ரொம்பவும் பொருட்களில் வெண்ணெய்க்கு முதலிடம் இருக்குங்க. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வைத்து வழிபாடு செய்வது அன்றைய நாளில் நமக்கு சிறப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சில சிறு விஷயங்களை கூட கடைபிடிக்கும் போது முறையாக நம்ம பின்பற்றியும் கிருஷ்ணரை வழிபாடு செய்யறதுனாலையும் கட்டாயமாக அவரோட அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் தெளிவான பாதையானது பிறக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த கிருஷ்ணரோடக்கு பிடித்தமான உணவுகள் என்னென்ன வைக்கலாம், இப்படி நம்ம வைத்து வழிபடுறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைய நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம் வழிபாடுகள் வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ளஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டு பார்த்தீங்களா கிருஷ்ண ஜெயந்தி ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி திதி இரண்டுமே இரவு நேரத்தில் ஏற்படுது. அதனால் பார்த்தீங்களா கிருஷ்ணரோட ஜன்ம காலமான நள்ளிரவுலேயே முக்கிய பூஜையானது நடத்தலாங்க. காலை முழுவதுமே உண்ணாமலும் கடைசி நேரத்தில் ஒரு முறை நைவேத்தியம் செஞ்சு உண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள கிருஷ்ணரோட சிலைக்கு பூஜை அறையில் அழகாக நீங்கள் அலங்காரம் செய்யலாம். பட்டு துணிகள், பட்டு சுடர்கள், நவரத்தினங்களால் அலங்கரிக்கலாம் கூட. சில பேர் பார்த்தீங்களா குழந்தை கிருஷ்ணராக குழந்தைகளையே உடை அளிக்கும் செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வேஷம் போட்டு, கிருஷ்ணரோட வேஷம் போட்டு, ராதையோட வேஷமுமே போட்டு நீங்கள் அவங்கள அலங்கரித்து வந்தாவே உங்களுடைய வீட்டில் அந்த கிருஷ்ணனே வீட்டில் வந்த மாதிரி தான் ஒரு அர்த்தமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பகவத்கீதை, கிருஷ்ணரோட லீலைகள், விஷ்ணு சமஸ்நாமம், கண்ணனோட பஜனைகள் பாடுவது, இது எல்லாமே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாகவும் சொல்லப்படுது. வீட்டில் உள்ள குழந்தைங்கிட்ட கண்ணனோட கதைகளை எல்லாமே நீங்கள் சொல்வது அவங்களோட மன வளர்ச்சிக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கண்ணனோட அருளுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். காலையில் பார்த்தீங்களா அரிசி மாவுனால கோலமிடுவது நல்லதுங்க. குழந்தை காலடி பதிப்பு, அரிசி மாவை தண்ணீரில் கலந்து சின்ன பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு குழந்தையோட காலடி போன்ற வடிவங்களை நீங்கள் உங்களோட வாசலில் இருந்து வீட்டு பூஜை அறை வரைக்குமே நீங்கள் பதிக்கலாம். இப்படி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்திங்களா கிருஷ்ணர் நம்மளுடைய வீட்டிற்கு வந்ததை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே மாவிலை தோரணம், துளசி மாலை, தாமரை மலர், செம்பருத்தி, மல்லிகைப்பூ போன்றவை எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி பூஜை அறையை சிறப்பாக அலங்கரிக்கலாம். மேலுமே கிருஷ்ணா அப்படிங்கிறவரு நம்மை தர்மம் பக்கம் கொண்டு செல்லும் ஒரு அற்புதமான வழிகாட்டி. கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது வெறும் ஒரு சடங்கு அல்லங்க. நம்மளுடைய உள்ளத்துல குழந்தை போன்ற தூய்மை, நன்மை, பரிவு எல்லாமே வளர்க்கும் ஒரு ஆன்மீக பயணமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நம்ம பக்தி பஜனை எல்லாமே பூஜைகள் நடத்தலாம். சிறப்பாக நிகழ்ச்சி மாதிரி கூட நீங்கள் நடத்தலாம். அன்னதானம் அல்லது ஏழைங்களுக்கு உணவளிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொண்டு வரும். பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தை குடும்பத்தோடு சேர்ந்துமே கூட நீங்கள் வாசிக்கலாம். இது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்களோட குடும்பத்தில் ஆனந்தம், அமைதி, பக்தி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்குங்க. நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இந்த மாதிரியான அற்புதமான நாளில் நம்ம கிருஷ்ணனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம ஆண்டுதோறுமே கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படிங்கிற உள்ளிட்ட பல பெயர்களால் நம்ம கொண்டாடி வரோம். கலியுகத்தில் கிருஷ்ண பகவான் அவதரித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக சிறப்பாக வருடம் வருடம் கொண்டாட வரோம். இந்து மதத்தின் நூல்களில் சந்திர நாள்காட்டிப்படி அஷ்டமி திதியில தான் கிருஷ்ண பகவான் அவதரித்ததாக சொல்லப்படுது. மேலுமே விஷ்ணு பகவானின் தசவதாரங்களில் 8வது அவதாரமே கிருஷ்ண பகவானோட அவதாரம். கிருஷ்ண பகவான் பூமியில உதித்த தினத்தை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி என்ற பல பெயர்களால் நம்ம கொண்டாடி வரோம். அப்படிப்பட்ட இந்த அற்புதம் வாய்ந்த கோகுலாஷ்டமி தினத்தில் நம்ம 2025ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியானது ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமையானது சிறப்பாக நம்ம கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த அற்புதம் வாய்ந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வது பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த நாளில் அனைவருமே வீடுகளில் கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவுகள் படைத்து கிருஷ்ணருடைய பாதங்களை வரைந்து இந்த வழிபாட்டை மிகவும் முழு மனதோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். மேலுமே இந்த நாளில் நம்ம மனதார கிருஷ்ணரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அதர்மங்கள் அழிந்து தர்மங்கள் நிலைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாளில் நம்மளுடைய வழிபாடுகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு முந்தைய நாள் கட்டாயமாக நாம் அசைவ உணவுகள் எடுப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சில பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க காலை முதல் இரவு வரைக்குமே கிருஷ்ணர் பகவானை மனதில் நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதாலே அவங்களுடைய மனம் தூய்மை மட்டுமல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களுமே நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணரோட பரிபூர்ண அருளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருப்பவங்களும் விரதம் இருக்க முடியாதவங்களும் கூட கட்டாயமாக கிருஷ்ணரோட நாமங்களை நீங்கள் உச்சரித்து வந்தாலே கிருஷ்ணரோட அருளால் நம்மளுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். மேலுமே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்மளோட வீடுகளில் கிருஷ்ணரோட படத்திற்கு முன்பாக கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் படைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பிடித்தமான உணவுகளில் முக்கியமான ஒரு உணவு தான் வெண்ணெய். முக்கியமாகவே கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வைத்து வழிபாடு செய்வது அன்றைய நாளில் உங்களுக்கு பல அற்புதங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். இப்படி நம்ம சின்ன விஷயங்கள் கூட கடைபிடிக்கும் போது, முறையாக நம்ம பின்பற்றும் போது கிருஷ்ணரோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்களா, கண்ணனை குழந்தையாக பாவித்து நாம் வழிபடுவதனால நம்மளுடைய வீட்டில் மகிழ்ச்சி, ஞானம், அமைதி நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி ஆகிய ரெண்டுமே கொண்டாடப்பெறும் முறைகளை தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. கிருஷ்ணர் அவதாரத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. கிருஷ்ணரோட அவதாரத்தை போற்றி வழிபடும் திருநாள் தாங்க கிருஷ்ண ஜெயந்தி. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தன்னுடைய பக்தர்களை உலக உயிர்களையும் காப்பாற்றுவதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலுமே மகாவிஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்தார். அப்போதுதான் அவரது தசவதாரங்களில் 9வது அவதாரமாக திகழ்வது கிருஷ்ணனோட அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுவதுடன் மனிதர்கள் ஒவ்வொருவருக்குமே தங்களோட தெய்வ நிலைக்கு உயர்த்தி கொண்டு இறைவனை அடையும் வழியையும், மனிதர்கள் தங்களோட கர்ம வினைகளால் ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபடவும் வழிகாட்டும் பகவத்கீதையை உலகிற்கு அருளுவதற்காக எடுக்கப்பட்டதே கண்ணனோட அவதாரமாக சொல்லப்படுது. மேலுமே கண்ணன் அவதரித்து ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தான் என புராணங்கள் சொல்லப்படுது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டுமே ஆவணி மாத தேய்பிறையில் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வருமா என கேட்டால் அது மிக அரிதாகத்தான் அமையும். இதனால தான் தேதிகளோட மாறுபாடு காரணமாக எந்த நாளில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட வேணும் அப்படிங்கிற குழப்பமே கூட ஆண்டுதோறுமே ஏற்படுவது இருக்குது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த வருடம் 16ஆம் தேதி 16.8.2025 அன்று சனிக்கிழமையானது சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் கிருஷ்ணரை நினைத்து மனதார நினைத்து வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் பார்த்தீங்களா, நீங்கள் வீட்டு பூஜை அறை வாசல்லிருந்து வீட்டு பூஜை அறை வரைக்குமே கிருஷ்ணரோட பாதங்களை நீங்கள் வரைந்து வழிபடுவதனாலும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே இந்த கிருஷ்ணனே வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு பார்த்தீங்களா, கிருஷ்ணன், ராதை இந்த மாதிரியான வேஷங்கள் எல்லாமே நீங்கள் போட்டு குழந்தைகளுக்கு போடுறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறையும். மேலுமே கிருஷ்ணரே வீட்டிற்கு வந்ததாக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கிருஷ்ணன் அவதாரம் எடுத்த இந்த அற்புதம் நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை கூட ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ் ஆகட்டும். உங்களுடைய வாழ்வில் அறிவு, வெற்றி, ஞானம் இது எல்லாமே கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிருஷ்ணனை வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. All views, thank you.